அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 28 கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கமாவது தகாத நடத்தை, மன உறுதி இல்லாமையினால் திரும்ப விரும்புவது. கெட்ட ஒழுக்கமாவது தவத்திற்கு நல்லதல்ல, எனவே தவத்திற்கு பின் வைக்கப்பட்டது. தவத்தோடு பொருந்தாத தீய ஒழுக்கம் விலக்கப்பட வேண்டும். பலர் தவத்தை செய்ய ஆரம்பித்துவிட்டு பின் தங்களை நெறிப்படுத்த முடியாமல் இப்படி இறங்கிவிடுவர். துறவிகள் தனித்து உண்மை பொருள் ஒன்றையே பற்றி மெய் என்பதை உணர்ந்து மற்றவையை மாயை என்பதை உணர்ந்து நல் ஒழுக்கத்தில் இறுதி வரை கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமாகும். தகாத உறவு ஒழுக்க மீறுதல் கட்டாயம் கூடாது என்பது கருத்து. 271வது குறள். வஞ்ச மனத்தான் படிறு ஒழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்சமுடைய தீய ஒழுக்கத்தைக் கண்டு அவன் உடலில் உறுப்பாயிருக்கும் பஞ்சபூதங்களும் தமக்குள்ளே ஏளனமாக சிரிக்கும். வஞ்சம் பொருந்திய மனத்தை உடையவனது மறைந்த ஒழுக்கத்தை அவன் உள்ளே கலந்து இருக்கும் பூதங்கள் ஐந்தும் கண்டு உள்ளுக்குள் சிரிக்கும். தன்னை உண்மையான தவ ஒழுக்கம் உடையவன் என்று பிறரை நம்ப வைப்பவனை திருட்டுத்தனமாக நடத்தை உடையவனை பார்த்து தனக்குள் இருக்கும் பஞ்சபூதங்கள் பரிகாசித்து சிரிக்கும். எனவே தகாத ஒழுக்கம் கூடாது என்கிறார். துறவை மறந்து காமத்தை நுகர்வானை தன் உள் உடம்பாக இருக்கும் ஐம்பூதங்கள் சிரிக்கும். வெளி உலகத்தை ஏமாற்றலாம், உன்னை நீ ஏமாற்ற முடியாது என்பது கருத்து. இக்குறளால் கூடா ஒழுக்கத்தின் இழுக்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.